நம்ம இன்னைக்கு ரொம்ப tasty யான ஒரு lunch combo தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது ஒரு பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என் பேர் Abhi. Welcome to Indian Recipes Tamil. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இந்தியன் ரெசிபீஸ் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சூடுபடுத்திக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அதில் ஒரு பட்டை சேர்த்துக்கோங்க. கூடவே 2 கிராம்பு, 2 நசுக்கின ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஏலக்காய் முழுசாக கூட சேர்க்கலாம். இது கூட 4-5 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல். நீங்கள் முந்திரி பருப்பு வேணான்னு நினச்சிங்கன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு கைப்பிடி பூண்டு, 2 பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் இதெல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயத்தை நீள்வாக்கில் அரிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதெல்லாத்தையும் அந்த எண்ணெயிலேயே சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சியையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இது சீக்கிரமாக வதங்கும். இதோட பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே கட் பண்ணின தக்காளியும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து 2 சின்ன சைஸ் தக்காளி சேர்த்துருக்கேன். ஏன்னா நான் இது கூட டொமேட்டோ கெச்சப்பும் சேர்க்க போகிறேன். அதனால் நான் 2 தக்காளி மட்டும் சேர்த்துருக்கேன். நீங்கள் டொமேட்டோ கெச்சப் சேர்க்க விரும்பலைன்னா தக்காளி சேர்க்கும்போது 3 பெரிய பழம் சேர்த்துக்கோங்க. ஒரு வெங்காயத்துக்கு 3 பெரிய சைஸ் தக்காளி சேர்க்கணும், அதுதான் கணக்கு. வெங்காயம் லேசாக கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா தான் தக்காளி சேர்க்கணும். தக்காளி சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. உப்பு சேர்த்து வதக்கும் போது தக்காளி சீக்கிரமாகவே சாஃப்ட் ஆயிரும். இதை மூடி போட்டு மூடிட்டு தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகுறது வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்துருந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை முழுமையாக ஆற வச்சுருங்க. முழுமையாக ஆறுனதுக்கப்புறமா இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் சீரகத்தூள் இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1/4 கப் வந்து டொமேட்டோ கெச்சப்பும் சேர்த்துக்கோங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல் டொமேட்டோ கெச்சப்புக்கு பதிலாக எக்ஸ்ட்ரா தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அரைக்கும்போது எந்த அளவு முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு நல்லா tasty யாக இருக்கும். பாருங்கள், இது எந்த அளவு கன்சிஸ்டன்சியில் இருக்குன்னு. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணின paneer எடுத்துக்கோங்க. நான் ஒரு 200 கிராம் அளவுக்கு paneer எடுத்திருக்கேன். இந்த paneer வந்து வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணது. paneer எப்படி வீட்டிலேயே செய்கிறதுன்னு ஆல்ரெடி ஒரு ரெசிபி வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீட்டிலேயே நம்ம ரொம்ப சுலபமாக paneer தயாரிக்க முடியும். இப்போ இந்த கட் பண்ணின பன்னீரில் சுடு தண்ணி ஊற்றிட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு இதை அப்படியே வச்சுருங்க. அதுக்கப்புறமா தண்ணியை வடிச்சிட்டு தனியாக எடுத்து வச்சுருங்க.
இந்த ப்ராசஸ் எதுக்காக பண்ணுறோன்னா பன்னீரை நல்லா சாஃப்ட் ஆக்குறதுக்காக. இல்லைன்னா வந்து ரப்பர் மாதிரி இருக்கும் பன்னீர் வந்து ரொம்ப ஹார்டாக, அந்த மாதிரிலாம் இல்லாமல் சாஃப்டாக இருக்கணும்னா கண்டிப்பாக இந்த டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். சுடு தண்ணியிலவே ரொம்ப நேரம் விட்டுறக்கூடாது. ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறமா தண்ணியை வடிச்சிட்டு பன்னீரை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது ஒரு உரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு கடாய் சூடுபடுத்திக்கோங்க. அதில் பட்டர் சேர்த்துக்கோங்க. நான் வந்து 4 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் பட்டர் சேர்த்துருக்கேன். பட்டர் உருகினதும் அதில் 2 பச்சை மிளகாய் கீறிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம ஏற்கனவே வதக்கி அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் இருக்குல்ல, அதை சேர்த்துருங்க. இந்த பன்னீர் பட்டர் மசாலாவில் பட்டர் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணும்போது டேஸ்ட் வந்து நல்லா ரிச்சாக இருக்கும், ரொம்பவே சுவையாக இருக்கும், அப்படியே ஹோட்டலில் கிடைக்கிறது போல். ஒருவேளை உங்களுக்கு நிறைய பட்டர் யூஸ் பண்ண விருப்பம் இல்லைன்னா 2 டேபிள் ஸ்பூன் பட்டர், 2 டேபிள் spoon எண்ணெய் இந்த ரேஷியோவில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த விழுதை சேர்த்ததுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. நம்ம இதில் முந்திரி பருப்பு சேர்த்து அரைச்சிருக்கோம். ஸோ இது வந்து சீக்கிரமாகவே அடிப்பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இடையிடையில கலந்துகிட்டே இருக்கணும். இப்போ நான் இதில் 1 டீஸ்பூன் அளவு சர்க்கரை, 1/4 கப் அளவு பாலும் சேர்த்துருக்கேன். நீங்கள் பாலுக்கு பதிலாக ஃப்ரெஷ் க்ரீம் யூஸ் பண்ணலாம். பொதுவாக கடைகளில் வந்து ஃப்ரெஷ் க்ரீம் யூஸ் பண்ணி தான் பண்ணுவாங்க. நிறைய பேருக்கு ஃப்ரெஷ் க்ரீம் கிடைக்காதுன்றதுனால நான் இன்றைக்கி பால் ஊற்றி செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த மெத்தடில் செய்யும் போதுமே நம்மளுக்கு கடையில் கிடைக்கிறது போலவே க்ரீமியான டேஸ்ட்டும் டெக்ஸ்சரும் கிடைக்கும். இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு மூடிட்டு இதை நல்லா கொதித்து வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதில் நம்ம முந்திரி பருப்பு சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால அடிக்கடி நம்ம இதை கலந்து விட்டுட்டே தான் இருக்கணும். அப்படி இல்லைன்னா அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இதை மறுபடிக்கும் மூடி போட்டு மூடிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே கட் பண்ணி சுடுதண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருக்கோம்ல பன்னீர், அதை வந்து சேர்த்துருங்க. இப்போ வந்து கிரேவி கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. இந்த ஸ்டேஜில் பன்னீரை சேர்த்துடலாம். பன்னீர் சேர்த்ததுக்கப்புறமா ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. அப்படி ரொம்ப நேரம் வேக வச்சோன்னாலும் பன்னீர் ஹார்டாயிரும். ஒரு 5 நிமிஷம் மட்டும் வேக வச்சா போதும். அதனால தான் முன்னாடியே நம்ம வந்து கிரேவியை கரெக்டான பக்குவம் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துருக்கோம். எந்தளவு உங்களுக்கு கிரேவியோட கன்சிஸ்டன்சி இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கன்சிஸ்டன்சி பன்னீர் சேர்க்குறதுக்கு முன்னாடியே கொண்டு வந்துடுங்க. அப்போ நம்ம பன்னீர் சேர்த்துட்டு ஒரு 3 நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷம் மட்டும் வேக வச்சா போதும். இப்போ பன்னீர் சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடிட்டு 3லேருந்து 5 நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க. பொதுவாக பன்னீர் ரெசிபி செய்யும்போது வர பெரிய பிரச்சனையே பன்னீர் வந்து ரப்பர் மாதிரி ஆகிறது தான். நான் இந்த வீடியோவில் 2 டிப்ஸ் வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஒன்று வந்து பன்னீரை சுடுதண்ணியில் போட்டு வைக்கிறது, இன்னொன்று வந்து பன்னீரை ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. இந்த 2 டிப் மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக பன்னீர் வந்து பக்காவாக இருக்கும்.
இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா பொடியாக கட் பண்ணின கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கோங்க. இது கூடவே கசூரி மேத்தி 1 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. கையிலேயே லேசாக வந்து க்ரஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடிட்டு 3லேருந்து 5 நிமிஷத்துக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆகியிருக்கு. Paneer butter masala சூப்பராக தயாராகிருச்சு. இதை நம்ம சுட சுட சப்பாத்தி, நான் இது கூடலாம் வச்சு சர்வ் பண்ணலாம். சப்பாத்தி நான்கு மட்டும் இல்லை, இது ரைஸ் வெரைட்டிஸ்க்கு கூட ரொம்பவே அருமையாக இருக்கும். நான் இன்றைக்கி இந்த பன்னீர் பட்டர் மசாலாவை ஜீரா ரைஸ் கூட வச்சு சர்வ் பண்ண போகிறேன். அடுத்து நம்ம ஜீரா ரைஸ் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு கடாயில் 1 டீஸ்பூன் எண்ணெய், 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. முழுமையாக நீங்கள் நெய்லேயே இதை பண்ணலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு 2 பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை இதெல்லாம் சேர்த்துருங்க. இது கூடவே 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க வாசனைக்கு. இது கூடவே 2-3 கிராம்பும் சேர்த்துருங்க. 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துருங்க. இது வந்து ஜீரா ரைஸ் அப்படின்றதுனால சீரகத்தோட வாசனை அதிகமாக இருக்கணும். அதனால் சீரகம் நீங்கள் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய், 2 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாயை முழுசாக சேர்த்துட வேண்டாம், கீறிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் எண்ணெயில் போடும்போது வெடிக்காமல் இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இந்த ஸ்டேஜில் ஏற்கனவே நம்ம வடித்து வச்சுருக்க சாதத்தை சேர்க்கணும். நான் வந்து பாஸ்மதி அரிசியை ஒரு 90% வேக வச்சு வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துருக்கேன். பொதுவாக ஜீரா ரைஸ்க்கு 90% தான் வேக வச்சு சேர்க்கணும். அப்போ தான் உதிரி உதிரியாக நல்லா சுவையாக இருக்கும், இல்லைனா குழஞ்ச மாதிரி இருக்கும். இப்போ இதில் நான் ஒரு 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். சாதம் வடிக்கும் போதே ஏற்கனவே உப்பு சேர்த்துருந்தேன். ஸோ வந்து பார்த்துட்டு தான் நம்ம சேர்க்கணும். இப்போ நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அரிசி உடஞ்சிராமல் பார்த்து மிக்ஸ் பண்ணணும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம நார்மலாக எப்படி சாதம் வடிப்போமோ அதே மாதிரி வடிச்சுக்கலாம். சாதத்தில் நீங்கள் என்ன சேர்க்கணும் அப்படிலாம் அவசியமே இல்லை. நார்மலாக நீங்கள் சாதம் டெய்லி எப்படி வடிப்பீங்களோ அதே போல் வடித்து எடுத்துக்கலாம். குக்கர் சாதத்தை விட வடித்த சாதம் இந்த ரெசிபிக்கு ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் பாஸ்மதி அரிசி தான் யூஸ் பண்ணணும்னு கிடையாது. நார்மலாக நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற சாப்பாட்டு ரைஸ் கூட யூஸ் பண்ணலாம். இப்போ மூடி போட்டு மூடிட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 3 நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. 3 நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நீங்கள் சர்வ் பண்ணலாம். ஃபைனலாக இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடுங்க. அவ்வளோதான், நம்மளோட tasty யான நல்லா கம கமக்கிற ஜீரா ரைஸ் வந்து சூப்பராக தயாராகிருச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜீரா ரைஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுல்ல? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடவும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye.